Bigg Boss மொத்தம் 100 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த ஷோல இதுவரைக்கும் மொத்தமா 10 நாள் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. ஆனா அதுக்குள்ள இந்த ஷோல கலந்துகிட்டவங்க மத்தியில பல பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஷோவோட ஆரம்பத்தில இருந்தே ஜூலியை டார்கெட் பண்ண காயத்ரியும் ஆர்த்தியும் ஜூலியை குறி வச்சு பல குறைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்ப இவங்களுக்குள்ள நடந்துட்டு வந்த சண்டை பெரிய லெவல்ல வெடிச்சிருக்கு. ஆரம்பத்துல இருந்தே ஜூலியை நான் சும்மா விட மாட்டேன், ஜூலியா அரைஞ்சிருவேன், ஜூலியை வச்சு செய்யணும் அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்களை காயத்ரி அவர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. காயத்ரி அவர்களுக்கு சப்போர்ட்டா ஆர்த்தி அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. தமிழ் தாய் வாழ்த்து பாடின விஷயத்துல ஒரு படி மேல போய் ஜூலிய அவங்க கதறி கதறி அழுகவும் வச்சாங்க. அவங்களோட அழுகைக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது காயத்ரி அவர்கள் மட்டும்தான். எங்க இந்த ஷோல கலந்துகிட்டதுனால ஜூலியா அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகளும் பப்ளிசிட்டியும் கிடைக்குமோ அப்படின்ற பொறாமையில தான் காயத்ரியும் ஆர்த்தியும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பலதரப்பட்ட மக்களும் சொல்லிட்டு வராங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஜூலியா அவர்கள் நடிச்ச ஒரு ஆல்பம் சாங்கை பத்தியும் ஆர்த்தி அவர்கள் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. இப்படியே இவங்களோட பிரச்சனை போயிட்டு இருந்த நேரத்துல தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. நாளைக்கு நடக்க போற ஷோல ஆர்த்தி அவர்களுக்கும் ஜூலியா அவர்களுக்கும் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால அவங்களுக்குள்ள ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்துகிட்டாங்க. இதனால கொஞ்ச நேரத்துல அங்க இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்க்கு மத்தியில கொஞ்சம் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இந்த ஷோவோட டிஆர்பிக்காக தான் ஜூலி அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் ஓவர் ஆக்டிங் பண்றாங்கன்னு ஆர்த்தி அவர்கள் சொன்னதுதான் இந்த கருத்து வேறுபாடுக்கான ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. அதுக்கு பதிலளிச்ச ஜூலி அவர்கள் டிஆர்பிக்காக நான் எந்த வேலையும் பார்க்கலனோ அதுக்கு எனக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த இந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம காயத்ரி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா நடுவுல பூந்து ஜூலி அவர்களை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல காயத்ரி அவர்களை பார்த்து பயந்த ஜூலி இந்த தடவை பேசும்போது ரொம்ப தைரியமா பேசினாங்க. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத காயத்ரி கோவத்துல ஜூலி அவர்களை அடிக்கிற மாதிரி கிட்டேயே போயிட்டாங்க. ரொம்பவே ஆக்ரோஷமா கையை நீட்டி பேசி அவங்கள மிரட்டவும் செஞ்சாங்க. ஆனா இதுக்கெல்லாம் பயப்படாத ஜூலி நான் பண்ணது கரெக்ட் தானோ, உங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு, இந்த ஷோவை விட்டு நான் இப்பவே கிளம்புறேன், நான் கண்டிப்பா வீட்டுக்கு போகணும்னு கேமராவை பார்த்துட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா பேசிட்டு ஜூலி அவர்கள் திரும்பி போயிட்டாங்க. சாதம் இரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இத்தனை நாள் அமைதியா பொறுத்து போயிட்டு இருந்த ஜூலி அவர்கள் இன்னைக்கு திருப்பி பேசினதை பார்த்து பல மக்கள் அவங்களுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காயத்ரி அவர்களுக்கும் ஆர்த்தி அவர்களுக்கும் மக்கள் மத்தியில பெரும் எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. வரப்போற இந்த வாரம் பரணி அவர்கள் எலிமினேட் ஆகிற விதத்துல அடுத்த வாரம் கண்டிப்பா காயத்ரி அவர்கள் எலிமினேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. மேலும் இந்த பிக் பாஸ் ஷோ பத்தின லேட்டஸ்ட் அப்டேட் நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும்னா மித்ரா கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்களா பதிவிடுங்க. நன்றி.